வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் குளிர்காலத்திற்கு ஏற்ற பூண்டு மிளகு குழம்பு செய்முறையை பார்ப்போம். நாம் இந்த அளவு பூண்டு வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் மிளகு குழம்பு செய்வதற்கு ஒரு கப் மிளகு, கால் கப் ஜீரகம், நாம் இவை இரண்டையும் நன்றாக பொடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதேபோல் நாம் சற்று கரகரப்பாக பொடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பூண்டு மிளகு குழம்பு செய்வதற்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நாம் எண்ணெய் சற்று அதிகமாகவே ஊற்றிக்கொள்ளலாம். அப்பொழுதுதான் பூண்டு குழம்பு சுவையாக இருக்கும். நாம் நல்லெண்ணெய் ஊற்றினால் அருமையாக இருக்கும். எண்ணெய் காயவும் நாம் கடுகு உளுந்து போட்டுவிடலாம். நாம் கடுகு பொரியவும் பெருங்காயத்தூள் சிறிது போட வேண்டும். காய்ந்த மிளகாய் ஒன்று போட வேண்டும். நாம் பூண்டு வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் பூண்டு போட்டவுடன் ஒரு பச்சை மிளகாய் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் பூண்டு வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். மஞ்சள் பொடி சேர்த்து நன்றாக வெங்காயத்துடன் மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் பொடித்து வைத்துள்ள மிளகு ஜீரக பொடியை சேர்த்து விடலாம். நாம் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து நாம் மிளகு ஜீரக பொடி நன்றாக வெங்காயம் பூண்டுடன் மிக்ஸ் ஆகும் வரை வதக்கி இதனுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்ற வேண்டும். குழம்பு இப்படி நன்றாக கொதித்து வரவும் நாம் ஒரு சிறு துண்டு வெல்லம் சேர்த்து கொள்ளலாம். நாம் வெல்லம் சேர்த்து மிதமான தீயில் ஒரு ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சரியான பதமாக வந்துவிட்டது. நாம் இப்பொழுது அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் இந்த அளவு எலுமிச்சை சாறை இப்பொழுது குழம்பில் ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுப்பிலிருந்து இறக்கவும் இந்த அளவு எலுமிச்சை சாறை ஊற்றி நன்றாக மிக்ஸ் செய்து விட வேண்டும். நாம் புளி சேர்க்காததால் எலுமிச்சை சாறு சேர்ப்பது இந்த குழம்பிற்கு அதிக ருசியாக இருக்கும். இப்பொழுது நாம் வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக ஹெல்த்தியான டேஸ்டியான பூண்டு குழம்பு ரெடி. இதை நாம் இந்த குளிர்காலத்தில் சூடான சாதத்துடன் போட்டு வெறும் முட்டை ஆம்லேட் வைத்து சாப்பிட்டாலே மிக சுவையாக இருக்கும். இது அனைவருக்கும் பிடித்த மாதிரி மிக டேஸ்டியாக இருக்கும். Thank you friends.